வடம் முடிந்தவுடன் அனைவருக்கும் மரியாதை செய்ய காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடைசி மாடு முடிஞ்சவுடன் நேதாஜி இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக மரியாதை செய்ய இருக்கிறார்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கல ஒன்றியம் ஆயங்குடி கே கருணாநிதி அவரது ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் சவுந்தரநாயகம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மணி எஸ்பி நண்பர்கள் அரண் அரண்மனை சிறுவயல் சீட்டி அடி
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்
மாட்டுக்காரனை உட்காருங்க, அண்ணே மாட்டுக்காரனை உட்காருங்க, எந்திரிக்காதீங்க.
ஏ முருகா, கூடலூர் முருகா, கீழே உட்கார்ந்து எந்திரிக்க கூடாது, உட்கார், கீழே உட்கார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
வர்ணனையாளரை பாராட்டி பவளக்கண்ணி கோபி, பவளக்கண்ணி செல்வகுமார் முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளரை பாராட்டி பத்து ஆட்டம் சொல்லியாச்சு. பத்து ஆட்டைக்கு மூணு முன்னூறு முன்னூறுனா மூவாயிரம் ரூபாய் கொடுங்க. முன்னூறு ரூபாய் கொடுத்துருக்கீங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தட்டும் கரங்கொண்டு சிட்டன உடல் வளைத்து பட்டன விழி உருட்டி களமாடும் காளைக்கு நிகருண்டா மண்ணில். துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்ச மறவாது, கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்ச மறவாது என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை.
ஆயங்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா ஆயங்குடி கருணாநிதி அவரது ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் சவுந்தர நாகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா வீலிமாத்தூர் மண்ணிலே அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற குண்டாருடை ஐயனார் கோவில் உற்சவ விழாவினை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்கள் நேதாஜி இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக நடத்தப்படுகின்ற
வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க, கட்டுடல் மேனியாக புகழ் அனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தனது அறிவாற்றலால் விண்ணை விலக வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானைக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆயங்குடி கே கருணாநிதி அவரது ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்பு வன்னியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிலென ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் சவுந்தரநாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வர்ணனையாளரை பாராட்டி இளங்குளம் மண்ணின் மைந்தர்கள் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் அண்ணன் குணா அவர்கள் சார்பாகவும் எம் ஆர் சிக்கர் உரிமையாளர் திரு ரமேஷ் அவர்கள் சார்பாகவும் எம் ஆர் ரியல் எஸ்டேட் உரிமையாளர் எம் ஆர் ஸ்டிக்கர்ஸ் உரிமையாளர் எம் ஆர் ஸ்டிக்கர்ஸ் உரிமையாளர் அண்ணன் குணா அவர்கள் சார்பாகவும் திரு ரமேஷ் அவர்கள் சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா. மேலும் வர்ணனையாளரை பாராட்டி
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, மாடு களம் அவிழ்த்திடப்பெற்று ஐந்து நிமிடங்கள் முடிவற்றன.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. சிவனூர் மண்ணின் மைந்தர் வேல் முருகன் அவர்கள் சார்பாக வர்ணனையாளரை பாராட்டி வர்ணனையாளர்களை பாராட்டி சிவனூர் வேல்முருகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இளங்குளம் மண்ணின் மைந்தர் M R stickers M R real estate உரிமையாளர் அண்ணன் குணா அவர்கள் அருமை சகோதரன் ரமேஷ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. கே எம் டி எர்த் மூவர்ஸ் உரிமையாளர் கே எம் டி மணிகண்டன் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இரண்டாயிரத்தி ஒண்ணா நாலு ஐநூறு ரூபா கொடுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தனது அறிவாற்றலால் விண்ணை விளக்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, இந்திய பெருங்கடலையும் வங்காள விரிகுடாவிற்கும் பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானைக்கு அருகாமையில் இருக்கின்ற
சொல்லிட்டு சொல்லிட்டு மைக்கில் சொல்லிட்டு
கைதட்டுங்கள், சீட்டியடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு படைப்பது ஒரு காளையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, பலவிழி உருட்டலா, அதை வம்புக்கு இருக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களை சத்தமாயில்லை மொத்தமாய் என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கல ஒன்றியம் மாயங்குடி கே கருணாநிதி அவரது ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கைதட்டுங்கள். அந்த காலை எப்படி மடக்கிய தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு கல்லல் ஸ்ரீ சவுந்தரநாயகி அம்மன் குழு வீரர்கள் வெகு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வர்ணனையாளர்களை பாராட்டி சிவனூர் மண்ணின் மைந்தன் வேல்முருகன் அவர்கள் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இளங்குளம் ரமேஷ் எம்ஆர் சிக்கர் உரிமையாளர் ஐநூத்தி ஒன்று
மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி இளங்குளம் மண்ணின் மைந்த எம் ஆர் சிக்கர்ஸ் உரிமையாளர் ரமேஷ் அவர்கள் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
உரிமையாளர் ரமேஷ் எம்ஆர் ரியல் எஸ்டேட் உரிமையாளர்
எம் ஆர் ரியல் எஸ்டேட் உரிமையாளர்
குணசேகரன், இளங்குளம் குணசேகரன்
இளங்குளம் மண்ணின் மைந்தன் குணசேகரன் அவர்கள் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கோயம்புத்தூர் கதிரேசன் இளங்குளம் ராஜா ஐநூத்தி ஒன்று.
மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி கோயமுத்தூர் இளங்கோ இளங்குளம் ராஜா அவர்கள்
கோயம்புத்தூர் ராஜா, கோயம்புத்தூர் இளங்கோ, கோயம்புத்தூர் கதிரேசன் வர்ணனையாளர்களை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை ஒன்பது வீரர்களா, இல்லை கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க,
குற்றால அருவியும் சிலிசிலிருக்க
உழவன் வளர்த்த காலை பதித்த நடுக்கல்லையும் நடுங்க வைக்க,
தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
ஆயங்குடி கே கருணாநிதி அவரது ராசா காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி பத்தே நிமிடம்.
வலம் வந்து கடைசி பத்து நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உற்சாகப்பட பெண்கள் குலவை இட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களில் விசில் சத்தமா?
எங்க பாப்பா ஜோரா கைதட்டுங்க, அமைதியா இருக்கு. எங்க பாப்பா ஜோரா கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமையிலும் ஆட்டம்,
மாலை பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியா வீழிமார் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா?
பலவிலில் ஓட்டாமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
இல்லை அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வானத்து வானவில்லை வடமாக விரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு மாடு மாட்டமே இதுதான்
ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க விடுகின்ற காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியா மிளிமார் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க வாப்பம் ஜோர கைதட்டுங்கள், சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து.
பாக்கு வைத்து பத்து நாள் மத்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா? இல்லை சக்தியோடு கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா? மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த ஒற்றை காளையா? இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் மொத்தம் பதிக்க வந்த காளையர்களா?
சென்னை பெயிண்ட் கடையின் உரிமையாளர் ராமச்சந்திரன் சார்பாகவும் Vasanth paints real estate Paramakudi அன்பு சகோதரர்கள் சார்பாக வசந்த ஹார்வர்ட் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமச்சந்திரன்
ராமச்சந்திரன் பெயிண்ட் கடை உரிமையாளர் சென்னை மற்றும் ரியல் எஸ்டேட் அன்பு சகோதரர்கள் பரமக்குடி வசந்தா ஹார்வர்ட் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்றையும் பெறுவதற்கு ஒரு காளையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளை அணை மாட விட்டுருனே. நடந்து முடிந்த சுற்று சிவகங்கை மாவட்டம் கல்லல் சவுந்தரநாயகி அம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அறிமுக களத்திலே சிறப்பான.